விவசாயம் பண்ணுற அந்த பெரியவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். அந்த பெரியவர் வீடியோ எடுக்கும்போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை, எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் யாருப்பா பார்க்க போகிறாங்க? இல்லை மக்களே, அவர் கால் உடைஞ்சி இந்த வயதில் விவசாயம் பண்ணுறாருன்னா பெரிய விஷயம். இதில் வேறு அவங்க பசங்கள்லாம் வெளியே போய் செட்டில் ஆகிட்டாங்களாம். பாவம், இவங்க ரெண்டு பேர் தான் இதில் விவசாயமே பண்ணுறாங்க. பாருங்கள், அவர் கால் உடஞ்சும் அந்த விவசாயத்தை விட மாட்டுறாரு. இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் விவசாயம் வந்து வளரும். அவர் சொன்ன ஒரு வார்த்தை அப்படி தான் என்கிட்ட, எங்கெல்லாம் பார்த்தா யாருப்பா பார்க்க போகிறாங்க, வயசான காலத்தில் எங்களை வந்து எடுத்துகிட்ருக்கேன்னு கேட்டார். அந்த ஒரு வார்த்தை எனக்கு மனசு வலிக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் லைக் பண்ணுங்கள், விவசாயத்தை வாழ வைப்போம். இந்த மாதிரி வயசானவங்க இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு உணவு, எப்பயுமே சொல்கிறது தான். அதனால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவர் சொன்னதுக்காச்சுன்னா இல்லை.